அதாவது மஸ்லமத் இப்னு அப்துல் மலிக் கிழக்குடைய யுத்தத்திலே, கிழக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குராசான் போன்ற நாடுகளில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தலைமை தாங்கி இருக்கிறார் அப்துல் மலிக் அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் மஸ்லமா. அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு கோட்டையை கோட்டைக்குள் நுழைய வேண்டியிருக்கிறது. அந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டிய அந்த நேரத்திலே யாராவது ஒருவர் தைரியமாக இறங்கினால்தான் அதில் வெற்றி பெறலாம். அந்த நேரத்திலே ஒரு அதாவது சுரங்கம் ஒன்று தோண்டி அதை உடைத்து கொண்டு ஒருவர் உள்ளே போயிடுறார். உள்ள போய் அவருடைய உயிர் போகின்ற தருணத்தை அவர் பணயம் வைத்து உள்ளே போயிடுறாரு. அந்த கோட்டையுடைய கதவை திறப்பதற்கு அவர் காரணமாக அமைந்து விடுகிறார். வெற்றி அவரின் காரணமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், கொடுத்து விடுகிறான். அவர் யார் என்று தெரியவில்லை, அவர் யார் என்று தெரியவில்லை, முகத்தை மறைத்துக் கொண்டிருந்தார், யார் என்று தெரியவில்லை. அப்ப மஸ்லமத் இப்னு அப்துல் மலிக் அவர் அந்த இடத்துல அமீராக இருக்கிறார். அவரை நான் பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவர் யார் என்று தெரிய வேண்டும் என்று கேட்கிறார். அவர் அதான் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு அமீராக நான் கட்டளையிடுகிறேன், நான் பார்க்க வேண்டும் சொன்னவுடன் ஒரு மனிதர் அவருடைய கோட்டையுடைய வாசல்ல வந்து நிற்கிறார். எனக்கு அந்த நபரை தெரியும், சொல்லவான்னு கேட்கிறார். அப்ப அவரை அவர் வர சொல்கிறார். அவர் முகத்தை மறைத்திருக்கிறார். மூன்று நிபந்தனைகள், அந்த நிபந்தனைக்குட்பட்டால் அவரை சொல்கிறேன் என்று சொல்கிறாங்க. அவரை நீங்கள் யார், எவர், எந்த ஊர் என்று கேட்கக்கூடாது, அவரைக்கு எந்த பரிசும் வழங்கக்கூடாது, அவரை ஹலீஃபாவிடத்தில் நீங்கள் தெரிவிக்க கூடாது, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பானவர் என்று சொல்லக்கூடாது. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் உடன்படுகிறேன் என்று மஸ்லத் மஸ்லமத் இப்னு அப்துல் மலிக் சொல்கிறார். அது அந்த நேரத்தில் அந்த திரையை கலட்டிவிட்டு அந்த நபர் நான் தான் என்று அவர் அந்த இடத்துல என்ன செய்கிறார், சொல்லுகிறார். சொல்லிவிட்டு திரும்பிவிட்டார். அவர் வரலாற்றில் மஸ்லமத் இப்னு அப்துல் மலிக்குடைய வெற்றிக்கு மிக காரணமாக இருந்த நபர் யாரென்றே தெரியவில்லை. அந்த எப்பொழுதுமே மஸ்லமத் இப்னு அப்துல் மலிக் துவா கேட்கின்ற நேரத்தில் அல்லாஹ் முஹ்ஷர்னி மஅ சாஹிபின் நஃபக், அந்த சுரங்கத்துக்குரியவரோடு என்னை எழுப்பு என்று சொல்லி என்ன செய்வார், துவா கேட்பார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தாலும் அந்த சுரங்கத்துக்குரிய நபரோடு என்னை எழுப்பு என்று சொல்லி அவர் பிரார்த்திப்பார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் சாதனை என்று தலைப்பு செய்திகளாக வரக்கூடிய செய்திகள், இதெல்லாம் வீரத்துடைய விளைவு என்று தலைப்பு செய்திகளாக வரக்கூடிய செய்திகள். ஆனால் ரப்பு கூலி தர வேண்டிய இடத்துக்கு தானே ஒருத்தன் உயிரை பணையம் வைப்பான். இதுல மனிதர்களிடத்துல பாராட்டை பெற்று என்ன பிரயோசனம் என்று விளங்கிய ஒரு முஃமினால் மட்டும்தான் இது போன்ற நல்ல அமல்களை மறைக்க முடியும். இந்த அமலையே அவர்களால் மறைக்க முடியும் என்றால் eeman எந்த தரத்தில் இருந்திருக்கும்? சாதாரண அமல்களை எம்மால் மறைக்க முடியவில்லை. எங்களது நிலையை நாம் என்ன செய்ய வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முஃமின் இந்த நாலு விஷயத்திலும் மறைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டியது இந்த நாளும் தான். நாலுமே மறைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் இந்த மூன்றில் தான் அவன் என்ன செய்கிறான், அதாவது ஆர்வம் காட்டுகிறானே தவிர இந்த நாலாவது விஷயத்தில் அவன் ஆர்வம் காட்டுவதில்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களை, எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு முஃமின் ரகசியம் என்ற விஷயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பேணுதலான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படியே நம்ம மீறுகிற சந்தர்ப்பத்தில் தௌபாவை அடிக்கடி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாட வேண்டும். நிறைய தர்மங்கள் செய்து அந்த இடங்களை நிரப்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நல்ல உணர்வை எமது உள்ளத்திலே ஏற்படுத்தி அப்படிப்பட்ட தூய்மையான ஒரு ஈமானிய வாழ்வை தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹு வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.